வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை டிபிஐ வளாகத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பு தொடர்பான காணொளி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் சொல்லிடுறேங்க. ஏன்னா எனக்கு உங்களை மாதிரி தான் நானும், என்ன மாதிரி தான் மற்ற யூடியூபர்ஸும். ஏன்னா அவங்களுக்கு டிஆர்பியோட மூவ்மெண்ட் எதுவும் தெரியாது. உண்மையை சொல்லணும்னா அவங்க இப்போ நார்மலாக ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கான ப்ராசஸ் முடியணும்னா இப்போ நம்மளுக்கு சேவை முடிஞ்சு அதிகபட்சம் ரெண்டு வாரத்தில் ரிசல்ட்டை வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருக்கணுங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டோன்னே அதுக்கு அடுத்ததில் அதிலிருந்து பத்து நாளுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிட்ருக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. இதுதான் அந்த உரிய காலக்கெடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ ஒரு மாதமே முடிஞ்சிருச்சுங்க. இது டிலேவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆசிரியர் தேர்வு வந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் மாதிரி வெளிப்படையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு Press Meet வச்சு இது என்ன என்ன ரீசன், ஏன் டிலே ஆகுது, எப்போ நாங்கள் கவுன்சிலிங் கொடுப்போம், எப்போ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் விட போகிறோம்னு சொல்லிட்டு சொன்னால் மட்டும்தான் இதுக்கான ஒரு விடை கிடைக்கும். மற்றபடி இதுக்கான பாசிபிலிட்டி கிடையாதுங்க. அதனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அது பேச போகிறது கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பில் கலந்துக்க போனவங்க அவங்க தந்த தரவுகள் அடிப்படையில் தான் இது காணொலியை வெளியிட போகிறேன். நான் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே எதுவும் பேச தெரியாது. அதனால் நீங்கள் இது தொடர்பாக அங்கே என்ன நடந்துச்சு, அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படி மட்டும் அதில், ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாலுமே அங்கே வந்து ஒரு சிறு குறிப்பிட்ட சூழ்நிலைகளால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால போக முடியல. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சரி கேட்டுக்கிறேன். எந்த ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சாலும் சரிங்க, ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுன்னா எக்ஸாம் முன்னாடி வந்து அந்த இதுக்கு நீங்கள் தயாராகிக்கணும். உங்களால் முழு எஃபோர்ட்டையும் போட்டு அந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணணும். அந்த எக்ஸாம் முடிஞ்சிடுச்சிங்களா, உங்கள் வேலை முடிஞ்சுது, அடுத்த கட்ட நகரம் நோக்கி போங்க. இப்போ அடுத்த எக்ஸாமுக்கு படிங்க, இல்லைன்னா அடுத்த வேலைக்கு போயிருங்க. இந்த எக்ஸாமில் முடிச்சு செலெக்ஷன் வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கவுன்சிலிங் வரைக்கும் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். மற்றபடி அடுத்த எக்ஸாம் நல்லது, ரெடியாகிறது நல்லதுங்க. அதை சொல்லிவிட்டு இப்போ அந்த காணொலி வந்து பதிவிடுறேன். இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா விரும்பத்தகுந்த கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். Okay friends, thank you.
Backlog vacancy. அப்படி பேக்லாக் வேக்கன்சி கொடுக்கும்போது எங்களுக்கு நல்ல மார்க் எடுத்துமே எனக்கு வேலை கிடைக்காத ஒரு நிலையா மறுபடியும் நாங்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து இப்போ கொடுத்துட்டாங்க. ஓகே, அந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வேக்கன்சியில் பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும்தாங்க சார் கரண்ட் வேக்கன்சி. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னடைவு பணியிடங்கள்னு சொல்கிற அந்த பேக்லாக் வேக்கன்சி. அதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரொவிஷனல் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல வந்து நான் அவைலபிள் போஸ்ட்டை வந்துமே மட்டுமே ஒரு நானூறு போஸ்ட்டை காமிச்சிருக்காங்க. அந்த நான் அவைலபிள் போஸ்டாலையும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்படி பார்க்கும்போது நாங்க யாருமே வந்து மார்க் கம்மியா எடுக்கல. நாங்க எங்களோட நிலைமையை சொல்லணும்னா நாங்க மூணு எக்ஸாமா பாஸ் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் இதுல வந்து இருக்கிற எல்லா ஆசிரியர்களுமே ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டுன்னு நான்கு வித நான்கு ஆண்டுகள்ல அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வை பாஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வை பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதையும் பாஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நியமன தேர்வு. அப்படி மூன்று வித தேர்வுகளை எழுதி கடினமா படிச்சு நாங்க ஆசிரியர் ஆயிடலான்னு பார்க்கும்போது வேக்கன்சி குறைவா இருக்கு. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. நாங்க வந்து இந்த ஆறு மாத காலங்களை பாத்தீங்கன்னா போகாத இடங்கள் இல்ல, வைக்காத கோரிக்கைகள் இல்ல. எங்களுக்கு வேக்கண்ட் இல்லைன்னா நாங்க இந்த அளவுக்கு கேட்க மாட்டோம்.
மைக்கு டவுன் பண்ணா
வேக்கண்ட் இருக்கு, அதற்கான ஆதாரங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்ட ஆசிரியர் பணிமாறுதல் கலந்தாய்வு நடந்துச்சுங்க சார். அதுல வந்து தமிழக அரசே வெளியிட்டிருக்காங்க. எமிஸ், அந்த எமிஸ் மூலியமா வெளியிட்டிருக்காங்க. சுமார் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எமிஸ்ல வந்து எங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
சார், இந்த இது அதில் போட்டிருக்கேன் பாருங்க சார். பார்த்து அதை பார்த்து போட்டுக்கிறீங்களா? ஆ, கனெக்ட் பண்ணிக்கங்க.
அந்த எவிடன்ஸ் கூட எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ,
அந்த எமிஸோட தகவல் அறிக்கை நான் இங்க வச்சிருக்கேன். இதெல்லாமே வந்து எங்களுடைய தகவல். நாங்க வந்து எதுவுமே எவிடன்ஸ் இல்லாம நாங்க வந்து பேசல. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா சுமார் வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தோரு ஆஹ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் வந்து காலியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பட்டதாரி ஆசிரியருக்கு மட்டும்தான். இன்னும் வந்து வட்டார வளமைய பயிற்றுனர் ஆசிரியர்கள் பிஆர்டி அதுக்கான பணியிடங்களும் இன்னுமே அதிகமா இருக்கு. இப்படி பார்க்கும்போது அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா தாங்க சார் இருக்கு.
மைக்கை நவுத்துவாங்க, நவுத்துறா அப்படி அவங்க பக்கம்.
நான் இன்னொன்னு உங்கள்கிட்ட சொல்றேன், செய்தி மக்கள் தொடர்பு துறை அதுல வந்து தமிழக அரசோட சாதனைகளை விளக்கி நிறைய நாளிதழ்களை போடுவாங்க. அதுல அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க வந்து தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு மாணவர் நலன் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பட்டதாரி ஆசிரியர், எங்களுடைய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு தற்காலிக ஆசிரியர்களை வந்து நாங்க பணி நியமனம் பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க.
கேமரா பார்த்து
நாங்க கேட்கிறோம் சார், இப்ப நாங்க எக்ஸாம் எழுதல, நீங்க அதனால நீங்க வந்து ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் பண்ணீங்க, மாணவர் நலன் பாதிக்கப்படக்கூடாது. ஆனா இப்ப நாங்க எக்ஸாம் எழுதிட்டோம். ஒரு எக்ஸாம் எழுதலைங்க சார், மூணு எக்ஸாம் எழுதிருக்கோம். அதை சொல்றேனே, ஆசிரியர் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, நியமன தேர்வு, அந்த மூணு எக்ஸாம் எழுதிட்டு ஆசிரியர் கனவோட தான் சார் இங்க ஒவ்வொருத்தரும் நாங்க இங்க வந்திருக்கோம். கடைசி முயற்சியாக ஊடக நண்பர் உங்கள்கிட்ட வந்து நாங்க சேர்த்துட்டோம். எங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும், எங்களுக்கு வந்து தமிழக அரசு பார்ப்பாங்க, பார்த்துட்டு எங்களுக்கு வந்து நல்லது பண்ணி கொடுப்பாங்கன்னு தான் வந்துட்டோம். இந்த மூணு எக்ஸாம் எழுது எங்களை நீங்க அந்த இடத்த போடலாம்ல, எதுக்கு மறுபடியும் டெம்பரரி டீச்சர்ஸ்? டெம்பரரி டீச்சர் எங்களோட நாலேஜ் நாங்க போயிட்டு எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த வெறி எங்கள்கிட்ட இருக்குங்க சார். பதினோரு வருஷமா நான் வெயிட் பண்ணிருக்கேன். நான் ஒரு கணித ஆசிரியர், மேக்ஸ் மேஜர். நான் ஒரு நூத்தி ஆறு மார்க் எடுத்திருக்கேன். ஒரு நூத்தி ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் சிவி போயிருக்காங்க. அப்ப நான் நல்லா படிக்கலையா? எனக்கு புரியல. நான் இன்னும் எப்படி படிக்கணும்னு சொல்றீங்க? நான் நல்லா படிச்சிருக்கேன், என்கிட்ட நாலேஜ் இருக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா படிச்சு அவங்க உங்க நல்ல மார்க் வச்சிருக்காங்க. நீங்க வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா நான் ஒரு நல்ல ஆசிரியர் தானே சார் இருப்பேன். அதுதான் நாங்க கேட்கிறோம். நீங்க டெம்பரரி டீச்சர்ஸ் போடாதீங்க, எங்களை போடுங்க. தயவு செஞ்சு டெம்பரரி டீச்சர்ஸ் அலோட் பண்ணாதீங்க. நீங்க எக்ஸாம் வைக்கணும்னு போட்டீங்க, இப்ப எக்ஸாம் வச்சாச்சு, ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க எங்களை போடணுன்றதை எங்க எல்லாரோட ஒற்றை கோரிக்கை வந்து தயவு செஞ்சு டெம்பரரி டீச்சர்ஸ் போடாதீங்க.
ஈவினிங் வந்துடு, ஈவினிங் வந்துடுவா.
அந்த எல்லா காலி பணியிடங்களும் கூட எங்களை வந்து நீங்க நிரப்புங்க தான் நாங்க கேட்கிறோம்.
ஆ, ஃபோன் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து சட்டமன்றத்துல ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க தெரியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள்ள நாங்க வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமா பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து நிரப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 இதை நாங்க வரவேற்கிறோம். எல்லார் சார்பாகவும் ரொம்ப வரவேற்கிறோம். அந்த பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை வந்து நீங்க எங்களை வச்சு இப்பயே போடுங்களேன், இப்பயே நாங்க குவாலிஃபைடா தானே இருக்கிறோம், எல்லாருமே எக்ஸாம் எடுத்து வெயிட் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். இப்ப எங்களை நீங்க போடும்போது உங்களுக்கு நாங்க காலம் பூரா கடமைப்பட்டிருக்கோம். நாங்க வந்து யாருமே வந்து படிக்காதவங்க இல்ல, மூணு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு ஆசிரியர் கனவோட இருக்கிறோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க. நாங்க ஒரு நல்ல ஆசிரியர்களா உங்களுடைய மாணவர் சமுதாயத்தை உயர்த்தி காட்டுறோம். வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்ப ஆறு மாசத்துல பாத்தீங்கன்னா.
இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு போயிட்டு வந்தவங்க பகிர்ந்ததன் அடிப்படையில் மற்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தான் பார்த்திங்கன்னா இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. அதேமாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் மற்றும் பள்ளி கல்வித்துறை இயக்குனர் மற்றும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் அவர்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நேரில் சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பாராட்டத்தக்க நிகழ்வு தான். ஏன்னா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடாமுயற்சியோட இது அவங்க எல்லா இடத்து தரப்புலையும் பார்த்திங்கன்னா சந்தித்து அவங்களோட கோரிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது நிறைவேறுமாங்க சொல்லிட்டு காலம்தான் பதில் சொல்லும். என்னோடய இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்கு எல்லாமே ரெடி ஆகிறதுக்கு, ஏன்னா பிஜிடிஆர்பி வருது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வருதுங்க. அதில் உங்கள் கவனம் அதிகமாக செலுத்துனீங்கன்னா அது நல்லதுன்னு நினச்சி என்னோடய இதை முடிச்சுக்கிறேன். Okay, thank you.